வணக்கம். இப்பதிவினை முதல் தடவை பார்ப்பவர்கள் அல்லது ஏற்கனவே பார்க்க தவறியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். அறிந்து கொள்வோம். இயற்கை உணவுகள் இயற்கையான விளைபொருட்களை கொண்டு தயாரித்தது. பனை மரத்தின் பதநீர் மற்றும் சுண்ணாம்பை மூலப்பொருளாக கொண்டு தயாரிக்கப்பட்டது. பனை வெல்லம், பனங்கருப்பட்டி, பனஞ்சர்க்கரை, பனங்கற்கண்டு, சுக்கு கருப்பட்டி. இயற்கையான விளைந்த கரும்பில் செய்தது நாட்டு சர்க்கரை, நாட்டு வெல்லம். நாட்டு சர்க்கரையில் செய்த இனிப்பு வகைகள் நாட்டு நிலக்கடலை பருப்பி, நாட்டு எள்ளு பருப்பி, நாட்டு நிலக்கடலை நைஸ் பருப்பி, நாட்டு நிலக்கடலை உருண்டை, நாட்டு எள்ளு உருண்டை. முளை கட்டிய நவதானிய சத்து மாவு, சிறுதானியம், நவதானியம் மற்றும் பாரம்பரிய அரிசி சேர்த்து செய்த பாரம்பரிய சத்து மாவு ஐம்பது பொருட்கள் சேர்ந்தது முன்னூற்றி ஐம்பது. இயற்கையான விளைந்த சிறுதானியங்கள் தினை, வரகு, சாமை, குதிரைவாலி. இயற்கையாக விளைந்த பாரம்பரிய அரிசி வகைகள் மூங்கிலரிசி, மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவுனி, சிவப்பு அரிசி, கேரளா மட்டை அரிசி, குள்ளகார், காட்டு யானம், கருங்குருவை, பூங்கார், கைக்குத்தல் பொன்னி, தூய மல்லி, கேரளா மட்டை அரிசி, கிச்சிலி சம்பா, சீரக சம்பா. தூய மரச்செக்கு எண்ணெய், நாட்டு நிலக்கடலை எண்ணெய், பனங்கருப்பட்டி சேர்த்த நல்லெண்ணெய், சல்பர் சேர்க்காத தேங்காய் எண்ணெய். இயற்கை காட்டு மலைத்தேன், மலைத்தேன். இயற்கை இமயம் உப்பு, இந்துப்பு தூள், இந்துப்பு கல். இயற்கை பேரீச்சம்பழம், கருப்பு பேரீச்சை, சிகப்பு பேரீச்சை. இப்படியாக இயற்கை உணவுகள் பல கிடைக்கப் பெறுகின்றன. நன்றி, வணக்கம்.